2023ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் 200க்கும் மேற்பட்ட படங்கள் வெளியானது. இதில் பல சிறிய பட்ஜெட் படங்கள் வெற்றி பெற்றன. இந்த ஆண்டின் சிறந்த 10 தமிழ் திரைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் வரவேற்பை பெற்றதன் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அயோத்தி. இயக்குனர் மந்திரமூர்த்தி இயக்கத்தில் சசிகுமார், யஷ்பால் சர்மா, புகழ் உள்ளிட்டோர் நடித்த திரைப்படம் அயோத்தி. அயோத்தியில் வாழும் யஷ்பால் சர்மா தனது குடும்பத்துடன் ராமேஸ்வரம் வருகிறார். அப்போது மதுரையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு காரில் செல்லும்போது யஷ்பால் சர்மாவின் அலட்சியத்தால் பெரும் விபத்து நிகழ்கிறது. இதில் யஷ்பால் சர்மாவின் மனைவி இறந்து போக தனது சொந்த ஊருக்கு அவரது உடலை எடுத்துச் செல்ல முடியாமல் பல்வேறு சிக்கல்களை சந்திக்கிறார். அந்த நேரத்தில் கார் ஓட்டுநரின் நண்பர்களாக வரும் சசிகுமார், புகழ் இருவரும் ஒரே நாளில் விமானத்தில் உடலை எடுத்துச் செல்ல எவ்வாறு உதவுகின்றனர் என்பதே கதை. படத்தில் முக்கிய கதாபாத்திரங்களின் இயல்புத்தன்மை ரசிகர்களை கவர்ந்தது. சசிகுமார், யஷ்பால் சர்மா, பிரீத்தி அஸ்ரானி ஆகியோர் நடிப்பு ரசிகர்களிடம் பாராட்டை பெற்றது. அயோத்தி என்ற பெயருடன் மனிதநேயம் பற்றி பேசிய இப்படத்தை ரசிகர்கள் உணர்வுபூர்வமாக கொண்டாடினர். டாடா. இயக்குனர் கணேஷ்பாபு இயக்கத்தில் கவின், அபர்ணா தாஸ் உள்ளிட்ட பலர் நடித்த திரைப்படம் டாடா. கவின், அபர்ணா தாஸ் இருவரும் கல்லூரியிலிருந்தே காதலித்து வந்த நிலையில் திருமணத்திற்கு முன்பே கருவுறும் அபர்ணா கருவை கலைக்க மறுக்கிறார். அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்த பிறகு தினசரி வாழ்க்கையில் இருவருக்கும் இடையே பல்வேறு பிரச்னைகள் ஏற்படுகிறது. இதனால் அபர்ணா தாஸ் கவினை பிரிந்து செல்கிறார். ஆண் குழந்தை தந்தையான கவினின் அரவணைப்பில் எப்படி வளர்கிறது, கவின் அபர்ணா இறுதியில் இணைந்தார்களா என்பதே கதை. கவின், அபர்ணா தாஸ் இடையே கெமிஸ்ட்ரி ரசிகர்களை கவர்ந்தது. பொறுப்பற்ற கல்லூரி இளைஞனாக இருந்து பின்னர் பொறுப்புள்ள தந்தையாக கவினின் முதிர்ச்சியான நடிப்பை ரசிகர்கள் பாராட்டினர். டாடா படத்தில் இடம்பெற்ற வசனங்களை ரசிகர்கள் தங்களது வாழ்க்கையில் இணைத்து பார்க்க இன்று வரை ரீல்ஸ்களாக வலம் வருகிறது. முதல் படத்திலேயே இயக்குனர் கணேஷ்பாபு ரசிகர்கள் மனதில் முத்திரை பதித்துள்ளார். விடுதலை. வெற்றிமாறன் இயக்கத்தில் சூரி, விஜய் சேதுபதி, பவானிஸ்ரீ உள்ளிட்ட பலர் நடித்த படம் விடுதலை. அருமபுரி மலைக்கிராமத்தில் சுரங்கம் தோண்ட பன்னாட்டு நிறுவனத்திற்கு அனுமதி அளித்ததற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் அக்கிராம மக்களுக்கு விஜய் சேதுபதி போராட்டக் குழுவினருடன் துணை நிற்கிறார். விஜய் சேதுபதியை பிடிக்க வரும் காவல்துறை அதிகாரியான சூரி பல்வேறு சிக்கல்களை தாண்டி இறுதியில் விஜய் சேதுபதி பிடித்தாரா என்பதே கதை. எழுத்தாளர் ஜெயமோகனின் துணைவன் நாவலை தழுவி எடுக்கப்பட்ட விசாரணை படத்தில் ரத்தமும் சதையுமான காட்சியமைப்பு ரசிகர்கள் மத்தியில் பாராட்டை பெற்றது. காமெடியனாக தமிழ் சினிமாவில் வலம் வரும் சூரி வெற்றிமாறன் இயக்கத்தில் வசன உச்சரிப்பு, ரொமான்ஸ் என தனது நடிப்பின் மூலம் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தினார். விடுதலை திரைப்படம் வெற்றிமாறன் இயக்கத்தில் மற்றொரு மகுடம் என ரசிகர்கள் உச்சி முகர்ந்து பாராட்டினர். Good night. Vinayak Chandrasekaran இயக்கத்தில் மணிகண்டன், மீதா ரகுநாத், ரைசல், ரமேஷ் திலக் உள்ளிட்டோர் நடித்த திரைப்படம் குட்நைட். தூங்கும் போது வரும் குறட்டையால் மணிகண்டன் இல்லற வாழ்க்கையில் பல்வேறு பிரச்னையை சந்திக்கிறார். தனது கணவன் விடும் குறட்டையால் தூக்கம் இல்லாமல் உடல்நலம் பாதிக்கப்படும் மீதா அவரை பிரிய முடிவு எடுக்கிறார். இறுதியில் இருவரும் சேர்ந்தார்களா என்பதே இப்படத்தின் ஒன்லைன் ஸ்டோரி.
போர்த்தொழில். அறிமுக இயக்குனர் விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் அசோக் செல்வன், சரத்குமார், சரத்பாபு உள்ளிட்ட பலர் நடித்த திரைப்படம் போர்த்தொழில். சென்னையில் காவல்துறையில் இணையும் அசோக் செல்வன், எஸ். பி.,யாக பணிபுரியும் சரத்குமாரிடம் உதவியாளராக பணிபுரிகிறார். பெண்களை குறிவைத்து கொடூரமாக கொலை செய்யும் கொலைகாரனை பிடிக்கும் வழக்கு சரத்குமார் மற்றும் அசோக் செல்வனிடம் ஒப்படைக்கப்படுகிறது. பின்னர் கொலையாளியை கண்டுபிடித்தார்களா என்பதே கதை. மாமன்னன். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வடிவேலு, உதயநிதி, பகத் பாசில், கீர்த்தி சுரேஷ் ஆகியோர் நடித்த திரைப்படம் மாமன்னன். அவரது கல்லூரி தோழி கீர்த்தி சுரேஷுக்கும் மாவட்ட செயலாளராக வரும் பகத் பாசில் தரப்பிற்கும் மோதல் ஏற்படுகிறது. அந்த விஷயத்தில் எம். எல். ஏ. வடிவேலுவின் மகன் உதயநிதி சமரசம் பேசப்போக, பகத் பாசிலுக்கும் உதயநிதிக்கும் சண்டை ஏற்படுகிறது. அந்த சண்டையில் சமரசம் பேசும் வடிவேலுவை பகத் பாசில் சமமாக நடத்தாமல் அவமானப்படுத்துகிறார். இந்த விவகாரம் சமூக பிரச்னையாக உருவெடுக்க, அதன்பின் என்ன நடந்தது என்பதே மீதி கதை.
Game over.
Jailer. Nelson Dilipkumar இயக்கத்தில் ரஜினிகாந்த், விநாயகன், ரம்யா கிருஷ்ணன், தமன்னா உள்ளிட்ட பலர் நடித்த திரைப்படம் ஜெயிலர். சிலை கடத்தல் கும்பலால் ஓய்வு பெற்ற ஜெயிலர் ரஜினிகாந்தின் மகன் கடத்தப்படுகிறார். அதன்பின் ரஜினிகாந்த் தன் நண்பர்கள் உதவியுடன் திட்டமிட்டு தனது மகனை காப்பாற்றினாரா இல்லையா என்பதே கதை. சித்தா. எஸ். யு. அருண்குமார் இயக்கத்தில் சித்தார்த், நிமிஷா சஜயன் உள்ளிட்ட பலர் நடித்த திரைப்படம் சித்தா. துப்புரவு ஆய்வாளராக வரும் ஈஸ்வரன் தனது அண்ணன் மகளை மிகுந்த பாசத்துடன் வளர்க்கிறார். தனது அண்ணன் மகள் சுந்தரியின் தோழியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக ஈஸ்வரன் மீது பழி சுமத்தப்படுகிறது. இந்த பழியிலிருந்து மீண்ட ஈஸ்வரன் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்தாரா என்பதே கதை. இறுகப்பற்று. யுவராஜ் தயாளன் இயக்கத்தில் விக்ரம் பிரபு, ஸ்ரத்தா ஸ்ரீநாத், விதார்த் உள்ளிட்ட பலர் நடித்த திரைப்படம் இறுகப்பற்று. மூன்று தம்பதிகளுக்கு இடையில் நடக்கும் குடும்ப பிரச்னைகளை எதிர்கொள்ள முடியாமல் விவாகரத்து வரை செல்கின்றனர். அந்த பிரச்னைகளிலிருந்து மீண்டு ஒன்று சேர்ந்தார்களா என்பதே கதை. ஜிகர்தண்டா XXX. Karthik Subbaraj இயக்கத்தில் ராகவா லாரன்ஸ், எஸ். ஜே. சூர்யா, நிமிஷா சஜயன் உள்ளிட்ட பலர் நடித்த திரைப்படம் ஜிகர்தண்டா XXX. Jigarthanda படத்தின் இரண்டாம் பாகமான ஜிகர்தண்டா XXX உருவாகியுள்ளது. சுற்றுச்சூழல், விலங்குகள் பாதுகாப்பு, பழங்குடியின மக்கள் உரிமை ஆகியவற்றை மையமாக கொண்டு ஜிகர்தண்டா முதல் பாகத்தின் தொடர்ச்சியாக இப்படத்தை உருவாக்கியுள்ளார் கார்த்திக் சுப்புராஜ். பார்க்கிங். ஹரிஷ் கல்யாண், எம். எஸ். பாஸ்கர், இந்துஜா ஆகியோரின் நடிப்பில் அறிமுக இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் பார்க்கிங். கார் நிறுத்துவது தொடர்பாக இருவருக்கு ஏற்படும் ஈகோ பிரச்னை எவ்வாறு கொலை செய்யும் அளவிற்கு சண்டையாக மாறுகிறது என்பதை சுவாரஸ்யம் குறையாமல் காட்சிப்படுத்தப்பட்ட விதம் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றது. எம். எஸ். பாஸ்கர் தனது இயல்பான நடிப்பின் மூலம் பார்வையாளர்களை கவர்கிறார்.